இன்றைக்கி நம்ம ஒரு எம்என்சி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, D S connector and cables private limited நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஐடிஐ படித்து முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில் நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோ இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான மாதம் டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கைக்கு வரக்கூடிய சம்பளமே இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேற என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இலவசமாக உணவு வசதி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலவசமாக பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் மிஷின் ஷாப் ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட Aadhaar card, educational certificate and mark sheet, passport size photo, bank passbook கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.